தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களோடு பேசும்படியாக கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 91வது அதிகாரம் 14வது வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கானாவூர் கல்யாண வீட்டிலே முதன் முதலாக அற்புதம் செய்தார் என்று நமக்கு தெரியும். அந்த கல்யாண வீட்டிலே இயேசுநாதர் முதலாவது அற்புதத்தை செய்ய காரணம், அந்த வீட்டினுடைய எஜமான் இயேசுநாதரையும் அவருடைய தாயையும் தன்னுடைய வீட்டிலே நடக்கிற திருமண காரியங்களுக்கு வாஞ்சையோடு அழைத்திருந்தார். பிரியமான தேவ பிள்ளைகளே, கல்யாண வீட்டிலே திராட்சரசம் குறைவுபட்ட பொழுது கல்யாண வீட்டிலே வந்தவர்கள் அந்த வீட்டு எஜமானை பரிகாசம் பண்ணுகிறார்கள், நிந்திக்கிறார்கள், தூஷிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை, ஒரு சூழ்நிலை அந்த கல்யாண வீட்டிலே வந்துவிட்டது. ஆனால் அந்த இடத்துல இயேசுநாதரை வாஞ்சையோடு அழைத்திருந்ததினாலே அந்த வீட்டார் ஓடோடி சென்று இயேசுநாதரின் தாயிடத்திலே சென்று திராட்சரசம் குறைவுபட்ட செய்தியை அறிவித்தார்கள். உடனே இயேசுவின் தாயார் இயேசுவினிடத்திலே அந்த செய்தியை சொல்ல, இயேசுநாதரோ என்னுடைய வேளை இன்னும் வரவில்லை என்று சொல்லி தன்னுடைய தாயிடத்திலே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். சற்று நேரம் கழித்து வேலைக்காரர்களை இயேசுநாதர் அழைத்து அங்கு கால்கள் கழுவுவதற்கு வைக்கப்பட்டிருந்த கற்சாடிகளிலே இயேசுநாதர் தண்ணீரை நிரப்ப சொன்னார். நிரப்பிய தண்ணீரை ஆண்டவர் ஆசீர்வதித்து மறுபடியும் மொண்டு பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போக சொன்னார். அந்த பந்தி விசாரிப்புக்காரர்களுக்கு மாத்திரம்தான் தெரியும் அது தண்ணீர் என்று. அது திரும்பவும் எடுத்து பரிமாறினார்கள். ஆனால் அங்கு தண்ணீர் திராட்சை ரசமாக மாற்றப்பட்டது. ஹல்லேலூயா. காரணம் என்ன? இயேசுநாதரை அந்த வீட்டார் வாஞ்சையோடு அழைத்திருந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் குறைவுபட்டிருக்கின்றீர்களோ? எதை செய்தாலும் அந்த காரியம் நடக்கவில்லை என்று கவலையோடு புலம்புகின்றீர்களா? நான் நினைத்த காரியம் நடக்கவில்லையே என்று தவிக்கின்றீர்களா? நான் உங்களுக்கு சொல்கிறது என்னவென்றால், இயேசுநாதரை வாஞ்சையோடு கூப்பிடுங்கள். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, உன் காரியங்களை கர்த்தருக்கு ஒப்புவி, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த காலை வேளையிலே உங்களுடைய காரியத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுங்கள். அதை அவர் நிச்சயமாக வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். கலங்கி கொண்டிருக்கின்ற நீங்கள், உங்கள் தேவைகள் எதுவா இருந்தாலும் அவருடைய சமூகத்திலே வாஞ்சையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிப்பீர்கள் என்றால் அவர் இந்த நாளிலே உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தப் போகிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி தகப்பனே. அப்பா, இந்த வசனத்தை வாஞ்சையோடு கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் காண்கிறீரே ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் குடும்பங்களை நீர் ஆசீர்வதிங்க, உம்முடைய வல்லமையுள்ள கரத்தினால் தாங்குங்க ஆண்டவரே. ஆண்டவரே, கானா ஒரு கல்யாண வீட்டிலே கர்த்தர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி அற்புதம் செய்தது போல இன்று இந்த காலை வேளையிலே உம்மை அழைக்கிற பிள்ளைகளுடைய வீடுகளுக்குள்ளேயும் இருதயத்துக்குள்ளேயும் ஆண்டவர் கடந்து வந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவீராக அப்பா. வாஞ்சையுள்ள ஆத்துமாவை திருப்தியாக்குகிற கர்த்தர் நிச்சயமாக இந்த காலை வேளையில உம்மை நோக்கி அழைக்கிற யாவருக்கும், உம்மை நோக்கி பார்க்கிற யாவரையும் வெட்கமடையாதபடி செய்வீராக அப்பா. அதிசயங்களை செய்யும், அற்புதங்களை செய்யும், உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்யும். இயற்கையினால் வருகிற ஆபத்துகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை மீட்டு பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உம்மிடத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் நாதா. குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.